காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிஜி ஜெய். இப்போ நம்ம ஒரு மூணு மாதமாக, அதாவது பெரியவா ஜெயந்தியிலேருந்து நம்ம குரு புகழ் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். பெரியவா கருணையினால் முதல்ல குரு புகழ் அப்லோட் பண்ணேன். அடுத்தது குரு கானம். இப்போ இந்த மாதம் குரு புகழ் போடுறேன். இது எல்லாமே குருகானம், குரு புகழ் எல்லாத்தையுமே எழுதியவர் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய தீவிர பக்தர். அவர்களுக்கு நா நாவில் வந்து சொல்கிற மஹா பெரியவா வந்து நாவில் நடனம் புரியிறான்னு தான் சொல்லணும். வார்த்தைகளுக்கு சொல்ல அளவே இல்லை, விவரிக்க அளவே இல்லை. அவர் எழுதி அவளுடைய அவருடைய ஸ்கிரிப்டு தான் இது எல்லாமே. ஸோ அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் இது எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா பெரியவாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது தான் அடியனுடைய விருப்பம், அவருடைய விருப்பமும் அதுதான். ஸோ இந்த வாரம் முதல்ல பிரித்து கொடுத்துட்றேன். எல்லாம் இந்த லிரிக்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் போட்டு விட்றோம், ரன்னிங்லேயும் நாங்கள் கொடுத்து விட்றோம். முதல்ல எழுதி நடுங்கோ, குருப்புகழை எழுதி நடுங்கோ. இது ரோக நிவாரண திருப்புகழ். இது வந்து டமாக்கா மாதிரி. எப்படின்னா லிரிக்ஸ் வந்து ரோக நிவாரணம், இதனுடைய ராகம் வந்து இப்போ குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது. எது இருக்கோ இல்லையோ ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. யாரை கேட்டாலும் எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம் அப்படிங்கிறா. ஸோ அதை நீக்கக்கூடிய அருமையான ராகம் அவசியம் எல்லாரும் கற்றுண்டு எல்லாருக்கும் சொல்லுங்க. எல்லாருமே ஆய ஆயுள் ஆரோக்கியத்தோடு நன்னா இருக்கணும், மன அழுத்தம்லாம் நீங்கி சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே சந்துஷ்டியாக இருந்து எல்லாரும் ஆனந்தமாக இருக்கணும் உலகத்தில். அதுதான் இப்போ எல்லா பறவைகள் எல்லா உயிரினங்களுமே. ஸோ அதுக்காக இது டூ இன் ஒன் மாதிரி. இது லிரிக்ஸ் வந்து ரோக நிவாரணம், இதுவும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. பிரிச்சுட்ருங்கோ. இருள் என ரோக ஸ்லாஷ் முடமதன் வாசம் ஸ்லாஷ் எதுவும் எதுவும் அணுகாத கடமோடே. அடுத்த ஸ்டான்ஸா இனி நலியாத ஸ்லாஷ் நிலைதனில் ஏகி ஸ்லாஷ் பெருநலமாக ஸ்லாஷ் சுகமோடே. அடுத்தது பெருவளம் ஈயும் ஸ்லாஷ் குருவடி தேட ஸ்லாஷ் வரம் எனக்கீயும் முதல்வோனே. அடுத்தது பிறவிகள் தோறும் ஸ்லாஷ் எனை நலியாதபடி ஸ்லாஷ் உனதாசி அருள்வாயே. இது வந்து அண்டர்லைன் பண்ணிட்டுருக்கோம். இந்த ரெண்டு லைனையும் அண்டர்லைன் பண்ணிட்டுருக்கோம். ஏன்னா எண்டிங் எண்டிங் நம்பர் ஒன் போட்டுக்கோங்க. அதை முடிக்கும்போது இதை பாடிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இன்னொன்று சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஹாஃபு. அடுத்த செகண்ட் ஹாஃபு வரமோடு கூடி அரிதற்கு அரிதற்கும் ஆதி ஸ்லாஷ் குருவருள் ஆசி குருவருள் ஆசி ஸ்லாஷ் பெற வேண்டி. அடுத்தது திருவுருகான ஸ்லாஷ் மனமுற நாடி ஸ்லாஷ் கதி யுனதாகி ஸ்லாஷ் வருவேனே. அடுத்தது தருநிழல் போலே ஸ்லாஷ் அருளிட வந்த ஸ்லாஷ் சந்திரசேகர குருநாதா. லாஸ்ட்டு இருவினை களையும் ஸ்லாஷ் அருட்தல காஞ்சி ஸ்லாஷ் திருத்தலமேவு ஸ்லாஷ் பெருமாளே. இந்த காஞ்சி கடைசி லைனில் கடைசியில் காஞ்சி அடுத்த லைன் முடிகிறது இல்லையா, அந்த காஞ்சி திருத்தலமேவு பெருமாளேவை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இது எண்டிங் நம்பர் டூ. இப்போ நம்ம பிரிச்சுண்டா இந்த குரு புகழ் அடுத்தது கற்றுப்போம். ராகம் அசாவேரி, தாளம் மிஸ்ரச்சாப்பு. நான் குரு திருப்புகழ் சொல்லி கொடுக்குற மாதிரியே ரிப்பீட் பண்ணுறேன், பாடுங்க சொல்கிறேன், நீங்கள் பாடுங்க. இந்த ஏற்கனவே சொன்ன இந்த இதுலேயே ஆரம்பத்திலேயே அசாவேரி ராகம், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ராகம். இதை கற்றுட்டு டெய்லியே பாடுங்க. அசாவேரியில் நீங்கள் எந்த பாட்டு பாடினாலும் பரவாயில்ல, பட் அசாவேரி ராகம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க குறைக்கக்கூடிய ராகம். இந்த திருப்புகழ் வந்து ரோக நிவாரணம். எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த குரு புகழை பெரியவாளுடைய கிருப்பையினால் அடியேன் சொல்லி கொடுக்குறேன். இது ரெஃபரன்ஸ் வந்து விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, அசாவேரி ராகம். இது எல்லாருக்கும் பழைய பாட்டு, இது ரொம்ப ஃபேம் பாப்புலர் சாங் இது. எங்கள் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் இந்த சினி சாங்கும் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அது பாப்புலர் சாங்காகவும் இருக்கணும். அதுக்கு ஏன்னா நிறைய பேர் என்னை பார்க்குறவெல்லாம் சொல்கிறா, எங்கள் நீங்கள் ரெஃபரன்ஸ் சாங் கொடுக்கறதுனால எங்களுக்கு ஈஸியாக கேட்ச் பண்ண முடியுது, கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறா. ஸோ அதுதான் முக்கியம். நானும் பாடினேன்னு பாடின்னு போகக்கூடாது, உங்களுக்கு புரியணும், நீங்கள் கற்றுக்கணும். அதுதான் அடியனுடைய விருப்பம். அதனால் இதை கற்றுப்போம். அதுக்கு முன்னாடி கற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். எல்லா வீடியோவுமே அடியனுடைய வீடியோ எல்லாமே லாஸ்ட் வரைக்கும் பாருங்கோ. நான் டிப்ஸ் ஏதாவது சொல்லுவேன் அதில். அதனால் அது வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இருக்கும்னு அடியனுக்கு தோன்றுறது. அதனால் நான் சொல்கிறேன், வீடியோ கடைசி வரைக்கும் இப்போ மிஸ் பண்ண பா பாருங்க நீங்கள். இப்போ நம்ம கற்றுக்கலாம். இப்போ நம்ம அதை கற்றுப்போம். ராகம் சொல்லிட்டேன், அசாவேரின்னு சொல்லிட்டு. இதை ஏன்னா இது ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சா எல்லா நம்மளுடைய எல்லா வியாதியுமே குறைஞ்சிட்டே வந்துடும். நம்ம மன அழுத்தம் தான் எல்லாத்துக்குமே காரணமே, வியாதிக்கு காரணமே மன அழுத்தம் தான். ஸோ அதை குறைச்சிட்டோம்னா நமக்கு எல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையை நமக்கு எல்லாம் மலம் காஞ்சி ஸ்ரீ மஹாபெரியவா வந்து நமக்கு எல்லாமே கொடுப்பார். நமக்கு தாளம் வந்து மிஸ்ரச்சாப்பு. மிஸ்ரச்சாப்புங்கிறது என்னன்னா ரெண்டு ஒன்றரை தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி தக்கிட. தக்கனா ஒரு தாளம், திம்மினா ஒரு தாளம், தக்கிட மூணு எழுத்து வருது பார்த்தா தக்கிட. ஸ்பீடாக ரெண்டு தாளம் அடிச்சுன்னா தக்கிட. தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி தக்கிட. நான் இப்போ இது சந்தத்தில் போட்டு காமிக்கிறேன். தன தன தான தன தன தான தன தன தான தன தான. புரியுறதா? தன தான அந்த நெடில் வருது பாருங்க. தானங்கிறது நெடில். ஸோ ஒன்றரை தாளம் வரும். இப்போ நம்ம கற்றுப்போம். இருள் என ரோக முடமதன் வாசம் எதும் அணுகாத கடமோடே. பாடுங்க. இருள் என ரோக முடமதன் வாசம் எதும் அணுகாத கடமோடே. அடுத்தது இனி நலியாத நிலைதனில் ஏகி பெருநலமாக சுகமோடே. பாடுங்க. இனி நலியாத நிலைதனில் ஏகி பெருநலமாக சுகமோடே. அடுத்தது பெருவளம் ஈயும் குருவடி தேட வரம் எனக்கீயும் முதல்வோனே. பாடுங்க. பெருவளம் ஈயும் குருவடி தேட வரம் எனக்கீயும் முதல்வோனே. அடுத்தது பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே. பாடுங்க. பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே. இதில் வந்து பிரிச்சுடாதீங்க. ஆக்சுவலாக எ என்னை நலியாதபடின்னு சேர்த்து வரணும். நீங்கள் அங்கே நலியாதன்னு கேப் விட்டுட்டு படியுனதாட்டின்னு பாடக்கூடாது. என்னை திருப்பி பாடுறேன். பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே. என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே. இது இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஹாஃப். இந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிக்கிறேன். இருள் என்ன ரோகமுடமதன் வாசம் எதும் அணுகாத கடமோடே. இனி நலியாத நிலை தனில் ஏகி பெருநலமாக சுகமோடே. பெருவளம் ஈயும் குருவடி தேட வரம் எனக்கீயும் முதல்வோனே. பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே.
இப்போ செகண்ட் ஹாஃப். வரமொடு கூடி அரிதற்குமாதி குருவருளாசி பெற வேண்டி பாடுங்க. வரமொடு கூடி அரிதற்குமாதி குருவருளாசி பெற வேண்டி திருவுரு காண மனமுற நாடி கதியுனதாகி வருவேனே. பாடுங்க. திருவுரு காண மனமுற நாடி கதியுனதாகி வருவேனே. அடுத்த ஸ்டான்ஸா. கருநிழல் போலே அருளிட வந்த சந்திரசேகர குருநாதா. பாடுங்க. கருநிழல் போலே அருளிட வந்த சந்திரசேகர குருநாதா இருவினைகளையும் அருட்தல காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. பாடுங்க. இருவினைகளையும் அருட்தல காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. இப்போ அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதோட முடிக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது ஃபஸ்ட்டு ஹாஃபில் லாஸ்ட் ரெண்டு லைன். பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. அந்த காஞ்சி திருத்தலமேவு பெருமாளையோட முடிக்கணும் நம்ம. இப்போ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடிடுறேன். வருமொடு கூடி அரிதற்குமாதி குருவருளாசி பெற வேண்டி திருவுரு காண மனமுற நாடி கதியுனதாகி வருவேனே. கருநிழல் போலே அருளிட வந்த சந்திரசேகர குருநாதா இருவினை களையும் அருட்தல காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. அந்த காஞ்சிங்கிறது வந்து இந்த கேப்பில் வரணும். நான் திருப்பி வேணாலும் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். அந்த எண்டிங் வந்து ஃபஸ்ட் எண்டிங் பாடிட்டு பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே முடிச்சுட்டா அந்த அடுத்த தாளம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே, அவ்வளோதான்.
இது இன்னும் ஒன்று சொல்ல நினச்சேன், இந்த மார்க்கிங் ஏற்றி இறக்கி சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஸ்டான்ஸெல்லாம் இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டெல்லாம் ஏற்றி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. அது நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கணும், அதனால் மார்க் பண்ணிட்டுருக்கோம். இப்போது மு முழு குரு புகழையும் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சுட்றேன். இருள் என ரோகமுடமதன் வாசம் எதும் அணுகாத கடமோடே இனி நலியாத நிலைதனில் ஏகி பெருநலமாக சுகமோடே பெருவளம் ஈயும் குருவடி தேட வரம் எனக்கீயும் முதல்வோனே. பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே. வருமொடு கூடி அரிதற்குமாதி குருவருளாசி பெற வேண்டி திருவொரு காண மனமுற நாடி கதியுனதாகி வருவேனே. கருநிழல் போலே அருளிட வந்த சந்திரசேகர குருநாதா இருவினைகளையும் அருட்தல காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாசி அருள்வாயே. காஞ்சி திருத்தலமேவு பெருமாளே. இந்த தாளம் முடிஞ்ச உடனே நிறுத்திடலாம். வேறு ஒன்றும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் கற்றுக்கோங்க. கற்றுண்டு இதில் இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, திருப்புகழ் மாதிரியே இதுவும் ஒரு பிராணாயாமம் தான். குரு புகழும் அதே சந்தத்தில் வர்றதுனால இதுவும் ஒரு பிராணாயாமம். ஆக மொத்தம் இந்த திருப்புகழ் வந்து உங்களுக்கு மூணு அட்வான்டேஜஸ். ஒன்று, மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறையிறதுனால ராகத்தினால மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறையிறதுனால ரோகங்கள்லாம் விலகும். ஒன்று ஒன்றா படிப்படியாக எல்லாம் குறைஞ்சி போயிடும். எல்லாம் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் எல்லாருக்கும். மூணாவது வந்து பிராணாயாமம். பிராணாயாமம் மூச்சு விடாமல் பாடுறோம் பாருங்க, தம் கட்டி பாடுறோம் பாருங்க. இது ஒரு பெரிய நமக்கு பொக்கிஷன் கொடுத்துருக்கார் அருணகிரிநாத சுவாமிகள். அவரால் நம்ம திரு சாணுபுத்திரன் அவர்கள் வந்து நமக்கு குரு புகழை கொடுத்துருக்கார். பெரியவாளுடைய பாக்கிய க கருணையினால் அவருடைய கடாட்சம் அவருக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அதனால் அவர் நமக்கு கொடுத்துருக்கார். நாம் கற்றுண்டு நம்ம எல்லாரும் அவருக்கும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம எல்லாரும் கற்றுண்டு ஆனந்தமாக ஆரோக்கியமான வாழ்வை நம்ம பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மனமாற பெரியவாளை பிரார்த்திக்கிறேன்.
சொன்னேன் இல்லையா, கூடியமான வரைக்கும் நீங்கள் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கன்னு சொல்லிவிட்டு. இந்த வீடியோக்குள்ள டிப்ஸ் என்னென்னா, எல்லா பெண்மணிகளும் மருதாணி இட்டுக்கிறதுல கொள்ள ஆசை இருக்குது. எல்லாருக்கும், குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருக்கும் ஆசை நிறையா இருக்கும், நல்லா பத்தணும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான ஒரு டிப்ஸு என்னென்னா, ஏன்னா என்ன எல்லோரும் கேட்பா, அது எப்படி உங்களுக்கு மட்டும் பத்துறதுன்னு கேட்பா. ஸோ அதே அந்த ஆனந்தத்தையும் எல்லாருக்கும் கொடுப்போமே அப்படிங்கிறதுனால தான் இதை டிப்ஸை சொல்கிறேன். மருதாணி இலை பறிச்சுன்னு வந்த உடனே நல்லா ஒரு மூணு நாலு தடவை நல்லா அலசிடுங்க, மண் போக அலசிடுங்க. அலசினதுக்கு அப்புறமா அது கொஞ்சம் தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு அதோடையே நீங்கள் அது நீங்கள் மருதாணி அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு ஒரு நாலு பேருக்கு அரைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு நாலு கிராம்பு க்ளவ் இருக்கு இல்லையா, அந்த கிராம்பை ஊற போட்டுடுங்க. ஜ ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணியில் ஊற போட்டேன்னா போதும். கிராம்பு ஊற போட்டுட்டு நீங்கள் புளி வச்சு அரைக்கிறதானாலும் சரி, எலும் லெமன் ஜூஸ் புழியறதானாலும் சரி, எதாக இருந்தாலும் மருதாணியை முதல்ல என்ன பண்ணுங்க, மிக்சியில் அரைக்கும் போது ஒரு கை ஒரு கைப்பிடி ரெண்டு கை, சின்ன ஜாராக இருந்தால் ஒரு கைப்பிடி போடுங்க, பெரிய ஜாராக இருந்தானா ஒரு ரெண்டு கைப்பிடி முதல்ல அந்த மருதாணியை அலசி வச்சுட்டு பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு மூணு நாலு கைப்பிடி போட்டு முதல்ல ஒரு நாலு சுற்றி சுற்றின்னு இருப்போம். கொஞ்சம் மசியட்டும். மசிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ரெண்டு ரெண்டு கைப்பிடியாக போட்டு போட்டு தண்ணியை தெளி தெளித்து அரைக்கணும். தண்ணியை தட தடன்னு விட்டேன்னா தோசை மாவு மாதிரி ஆகிடும் அது. அதனால் தண்ணியை தெளித்து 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 நம்ம கல்லோரில் வழித்து எடுக்கிற மாதிரி எடுத்து நல்லா அரைச்சேன்னாக்கா அது பாதி மருதாணி போட்டு அரைச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஊற வச்ச கிராம்பு இருக்கு இல்லையா, அந்த கிராம்பையும் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. அதுக்கப்புறமா அந்த லெமனையும், லெமன் வந்து லாஸ்ட்டாக விடுங்க. மீதி மருதாணி இருக்கு இல்லையா, அந்த கிராம்பையும் போட்டு மீதி மருதாணி இலையும் போட்டு நல்லா அரைச்சிருங்கோ. தொட்டு பாருங்க, அம்மி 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 ஈக்குவல்னா அம்மிக்கு ஒரு படி கூடவே கூட வரும். நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி வரும். நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து அரைங்கோ. நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா லெமன் விட்டேன்னா லெமன் நல்லா ஒரு முடியோ ரெண்டு முடியோ விடுங்கோ. விட்டுட்டு லெமன் இல்லைனாக்கா உங்களுக்கு இது புளி ஜலம் இருந்ததுன்னா புளி ஜலத்தை நல்லா வடிகட்டிட்டு புளி ஜலத்தையும் அதிலே விட்டு அரைச்சிடுங்க. ஒரு ரெண்டு சுற்று சுற்றிடுங்க. ஏன்னா நம்ம கையில் பிசைஞ்சோம்னா ஒரு இடத்துல அது ஸ்ப்ரெட் ஆகாது, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ அதனால் மிக்சிலேயே ஒரு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துட்டேன்னாக்கா உங்களுக்கு வழித்து எடுக்கும்போதே கை பாதி பற்றிடும். ஸோ அதனால் அதுவும் சொல்கிறேன், கையால் கையை நல்லா ரெண்டு கையும் ஒரே மாதிரி பத்தணுங்கிறத விரும்புகிறவ வந்து ஸ்பூன் நாலு ஸ்பூன் கரண்டி காம்பு இல்லைன்னா ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதால் வழித்து எடுத்து இன்னொரு ப இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க நீங்கள். ஸோ இதுதான் மருதாணி நல்லா பத்திரத்துக்கு உரிய டிப்ஸ். இதுதான். எல்லோரும் நிறையா கை நிறையா ம நவராத்திரி வருது, வரலட்சுமி நோன்பு வருது, நவராத்திரி வருது, எல்லா பண்டிகையெல்லாம் வருது. எல்லா பண்டிகைக்கும் எல்லாம் கை நிறையா நல்லா மருதாணி இட்டுண்டு நல்லா மகாலட்சுமி மாதிரி எல்லோரும் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு எல்லோரும் நல்லா இருக்கும். கையில் மருதாணி இட்டுண்டாலே ஒரு தனி என்ன சொல்கிறது, ஒரு அழகு தான் அது. எல்லாருமே அது மருதாணி வேண்டான்னு சொல்லாதவளே இருக்க மாட்டா. அது கிடைக்காதவா பவுடர் வாங்கி எடுத்துகிட்டு இருக்கிறா. பட் இலை கிடைக்க இலை வந்து ரொம்ப விசேஷமும் கூட. அது நல்லா பத்தும் பத்தும் உடம்புக்கும் நல்லது அது. ஸோ மருதாணி டிப்ஸு இதுதான், இந்த வார டிப்ஸ் இதுதான். எல்லோரும் நல்லா எல்லா பண்டிகையும் கொண்டாடணும். பகவானை பிரார்த்தனை பண்ணுறேன். ஆயுள் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். எல்லா உயிரினங்களும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் வேண்டிய உணவு எப்போதும் கண கிடைக்கணும். உண்ணக்கூடிய பாக்கியத்தையும் பகவான் கொடுக்கணும். நமக்கு அந்த சாப்பாடை தட்டில் வச்சுட்டு எத்தனை பேர் சாப்பிட முடியாமல் இருக்கா, அவஸ்தைப்படுறா. அந்த அதெல்லாம் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய பாக்கியத்தையும் பகவான் கொடுப்பாரு. நீங்கள் இதெல்லாம் பண்ணின்னு வந்தேன்னாக்கா கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். நம்ம இந்த லைனில் போயாச்சுனாலே நமக்கு எல்லாமே சுவாமி கொடுப்பார். நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். இதை கூட அதை கூடன்னு கேட்கவே வேண்டாம். போய் நின்னாலே போகிறோம் நமக்கு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.